இதுக்குள்ள போகலாம், பிரச்சனை என்னண்டா உள்ள கொஞ்சம் வவ்வால்கள் கொஞ்சம் இல்லை கூட.
ம்.
அந்நிய படையெடுப்புகளால் பழைய நல்லூர் அழிக்கப்பட்டு அந்த இடத்துல வேற ஒரு சேர்ச் கட்டப்பட்டிருக்கு. ஆனால்
நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்திலேயே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மந்திரி மனை. ராஜா வாழ்ந்த வீடுகள், ராஜா வாழ்ந்த கோட்டை, அப்படி என்ன சிதைவுகள் இருக்கா?
என்ன
ஒரு மௌன அஞ்சலி கட்டாயம் செலுத்த வேண்டிய கடமை எல்லா தமிழர்களுக்கும் இருக்கு.
ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ரா.
நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் இது வந்து என்னன்னு சொல்றது, ஒரு உலக புகழ் பெற்ற ஒரு ஆலயம் என்று தான் சொல்லுவோம்.
உலக புகழ்ன்றதை தாண்டி உலக தரம் என்று எல்லாருமே எல்லா மக்களுமே சமம்.
உலகத்தரம். ம்
எல்லா மக்களாலையுமே ஒரு அர்ச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது கடவுளை பார்க்குற அந்த முன்னுரிமை.
ம்
மற்ற கோயில்களில் பார்த்தீங்கன்னா விஐபி இருப்பினும் நினைச்ச உடனே காசை கொடுத்து கடவுளை முன்னுக்கு போய் பார்க்குறது, லைனில் போய் நின்று பார்க்குறது, லைனில் நிற்காம முன்னுக்கு பார்க்குறது, அப்படியான நிறைய அந்த அரசியல் எதுவுமே இல்லாத உலக புகழ்பெற்ற சேம் டைம் உலக தரமான ஒரு சிறப்பான கோயில் என்றால் முக்கியமாக அதோட எங்களோட யாழ்ப்பாணத்தின் அடையாளமான கோயில் எங்களோட நல்லூர்.
ம் ம். உண்மையாலுமே யாழ்ப்பாணத்தின் அடையாளம் என்றே சொல்லலாம். ஏனென்றா இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு இந்து சமயம் சைவ சமயத்தவர்கள் மட்டும் இல்லாம கிறிஸ்தவ சமயத்தவர்கள், மற்றது பௌத்த சமயம், மற்றது இஸ்லாமியர்கள், எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் வந்து இந்த நல்லூர்ல இந்த வரலாறு உங்களுக்கு தெரியும்.
நல்லூருக்கு ஒரு நீண்ட கால வரலாறு இருக்குன்றது எனக்கு வடிவாக தெரியும். ஆனால் அந்த வரலாறு இந்த சுருக்கமாக எனக்கு தெரியாது. நீங்கள் ஒரு சொல்லுங்க நல்லூர் வரலாறு.
எனக்கு தெரிஞ்ச நல்லூர் வரலாறு வந்து கிட்டத்தட்ட பல ஆண்டு, அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே கட்டப்பட்டதுதான் நல்லூர் ஆலயம்.
யாழ்ப்பாண ராட்சிய காலத்துலேருந்து நல்லூர் இருக்குது.
நல்லூர் வந்து இருக்கு. அதுக்கு பிறகு வந்து ப பல மன்னர் ஆட்சி காலங்களில் பேணப்பட்டு வந்து பிறகு போர்த்துகேயர் காலத்துல வந்து முற்றாக நல்லூர் வந்து அழிக்கப்படுது. முற்றா தரமட்டமாக கேட்க இங்கே சுற்றி இருந்த மக்கள் வந்து அதன் கட்டடங்கள், அங்கே இருந்த வேலுகளை கொண்டே வச்சு வீடுகளில் வந்து வழிபட்டன்றது ஒரு வரலாறு. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன் என்னன்னா, அப்ப இருந்த நல்லூர் ஆலயம் இது இல்லை, இந்த அமைவிடமே இல்லை.
களவ வழிபாடு
இங்க இதுல பக்கத்திலேயே ஒரு சேர்ச் ஒன்று இருக்கு. அந்த சேர்ச்சில் இப்பவுமே அந்த பழைய நல்லூருன்ற மூலஸ்தான அமைப்பை வந்து இப்பவுமே வச்சிருக்கிறாங்க.
ஓகே, அப்போ அந்நிய படையெடுப்புகளால் பழைய நல்லூர் அழிக்கப்பட்டு அந்த இடத்துல வேற ஒரு சேர்ச் கட்டப்பட்டிருக்கு.
அப்படியே
ஆனால் இப்பவும் அந்த சேர்ச்சுக்குள்ள எங்கட மூலஸ்தானத்தை இந்த இடம் இருக்குது.
போர்த்துகே அந்த மூலஸ்தான ஆ போர்த்துகேயர் வந்து அழிச்சு காட்டுறேன். பிறகு ஒல்லாந்தர் காலத்துல தான் முதலியார் ஒருவர் வந்து அங்க முதல்ல இருந்த ஆலயத்தின் ஒரு வேல் ஒன்றை வச்சு இந்த கோயிலை கட்டினதா வந்து வரலாறு இருக்கு. அதுக்கு பிறகு அப்படியே ஒரு தனியார் இதுலேயே இந்த ஆலயம் வந்து பேணப்பட்டு இப்போ இவ்வளவு என்னதான் நல்லூர் எத்தனை தரம் அழிச்சாலும் அந்த பேரை வந்து அந்த பேரையும் அதன் மகிமையும் அழிக்கலான்ற மாதிரி இன்றைக்கு இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு ஆலயமா அமைஞ்சிருக்கு. மற்றது முக்கியமா வந்து வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்கு போய் எல்லாம் நாங்க இப்ப வீடியோ எதுவுமே ஒன்று எடுக்கல.
எடுக்க
ஏனென்றா அங்க வந்து உள்ளுக்கு ஒரு புனிதமான தன்மை வந்து பேணப்பட்டு கொண்டிருக்கு.
ஆனால் நீங்கள் உள்ளுக்க பேச போயிருக்கிறீங்க போயிருக்கேன் நல்லூர்.
நான் வருஷம் வருஷம் கண்டிப்பா நல்லூர் திருவிழாவிலையும் சரி வேற ஒரு நாள்லையும் சரி போயிருக்கிறேன். உள்ளுக்கு வந்து உண்மையா பார்த்துருக்கிறேன். ஒரு அரண்மனை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீல்.
அரண்மனைன்றதை தாண்டி ஒரு நாங்கள் இவ்வளோ காலம் பார்த்த ஒரு பாணியில இந்த கோயில் இருக்காது. ஃபுல்லாக ஒரு வேறுபட்ட ஒரு கோயிலாக இருக்கும். ம பொதுவாக கோயில்களுக்கு வெளியே உள்ள கேணியெல்லாம் இருந்து பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலுக்கு உள்ளே தான் கேணி இருக்கும். உள்ள ரெண்டு வீதி இருக்குது, ஒரு வீதியில் ரெண்டு வீதி இருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். அதை வீடியோவில் எடுத்து காட்ட முடியாது. வீடியோவில் எடுத்து காட்டுறதுலேயும் அவ்வளோ நல்லா இருக்காது. உங்களால் முடிஞ்சால் நேராக வந்து நல்லூர் கந்தனை தரிசித்து உள்ளுக்கு ஒரு கா பார்த்துட்டு போனீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு உண்மையிலேயே நல்லா இருக்கும்.
நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்திலேயே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மந்திரி மனை என்ற ஒரு இடத்துல இருக்கிறோம்.
மந்திரிமனைன்றது இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பழைய இடங்கள், வரலாறு சிறப்புமிக்க இடங்களை எடுத்து கொண்டா கொஞ்சம் ஆக அண்டர் ரேட்டடான, ஒருத்தருக்குமே பெருசாக அறியப்படாத ஒரு முக்கியமான இடமா மந்திரிமனை இருக்குது. இது இந்த வரலாறு வந்து மிக நீண்ட கால வரலாறாயும் மிகவும் சிக்கலுக்குரிய வரலாறாயும் இருக்குது. இப்போ சில பேர் சொல்லினோம் இது போர்த்துகேயர் அல்லது ஒல்லாந்தர் கால பகுதியில் கட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் பல பேர் நம்புற விஷயம் என்னன்னா, யாழ்ப்பாண ராஜ்யத்தை சேர்ந்த அரச பிரமுகர் ஒரு ஆள் என்ற தனிப்பட்ட ஒரு இல்லமாக தான் இது இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அரச மந்திரி அல்லது அமைச்சர் பதவியிலே ஒரு ஆள் வீடாக தான் இது இருந்திருக்கும்ன்றதுதான் அவன் கதை. அவன் அதாவது அவன் கொள்கை.
இப்ப யாழ்ப்பாணத்துல இந்த மன்னராட்சிகள் எல்லாம் இருந்தது தானே. இப்படி மன்னராட்சி இருக்க ஒரு அமைச்சர் பதவியோ இல்லை ஒரு முக்கிய பதவியில இருந்தா அந்த பாரம்பரிய ஒரு வீடா இருக்கலாம். இது அமைச்சர் வீடுன்னா இப்ப
பிரச்சனைண்டா போர்த்துகேயர் கைப்பற்ற போர்த்துகேயர் ஆக்கிரமிப்புன்ற போது கடைசியா இருந்த மன்னன் கடைசியா இருந்த மன்னனோட சேர்த்து அவன் ராஜ்யத்தை முற்றா போர்த்துகேயர் அழிச்சிட்டான்.
ஆ.
அது இந்த சிதைவுகளை இப்ப யாழ்ப்பாணத்துல சில பல இடங்கள் எங்களால் பா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வர வழியில சங்கிலியன் தோப்பு இருக்கு, இப்ப நாங்க உங்களுக்கு போய் கதை காட்டுவோம். அந்த மாதிரியான இடங்கள்ல அந்த கட்டிடங்கள், அரண்மனைகள், இந்த சிதைவுகள் சில விஷயங்களை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனா இந்த மந்திரி மனை மட்டும் எப்படி மிஞ்சிருக்கண்டா, இது ஒரு சரியான ஒரு சிறப்பான அமைவிடத்துல அமைஞ்சிருக்கிறதோட இது வந்து பாவிக்கக்கூடியதா இருந்திருக்குது.
ம்.
அதாவது அரச வீழ் யாழ்ப்பாண ராஜ்யத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு போர்த்துகேயர் இந்த இந்த இடத்தை ஆக்கிரமிச்சு தங்களோட தேவைக்காக இந்த கட்டிடங்களை பயன்படுத்தி இருக்கணும். பிற்பட்ட காலப்பகுதியில் வந்த ஒல்லாந்தர், பிரித்தானியர் எல்லாருமே இந்த சேம் விஷயத்தை செஞ்சிருக்கணும். அதுக்காக அவ தங்களோட காலத்துக்கு தங்கட தங்கட காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில சில மாற்றங்களையும் இந்த கட்டடங்களை செஞ்சிருக்கணும்.
சரி.
எல்லாத்தையுமே நாங்கள் உள்ள போய் விரிவா நேரடியாக பார்ப்போம். ஒரு பழைய ஒரு அரண்மனைக்குள்ள வர ஒரு விண்டேஜ் ஃபீல் இப்போ வருது. இந்த நார்மலா பழைய வீடுகளை காணக்கூடிய மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வந்த ஆட்கள் வந்து சும்மா களைச்சு போய் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன அணை அமைப்பு ஒன்று இதுல இருக்குது.
தென்னை ரெண்டு பக்கமும் இருக்குது அந்த தென்னை அமைப்பு. அங்க அங்க அந்த சைடுமே அந்த தென்னை அமைப்பு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது இந்த அந்த மேல் தூண், இந்த வேலைப்பாடை பாருங்க, அந்த மேல் தூண் வந்து ஒரு மேலே
நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னா யாழ்ப்பாண ராஜ்யத்துல சேர்ந்ததா இருக்கிற இருக்கலாம் என்று கூறுறதுக்கான காரணம் வந்து இந்த மர செதுக்கல்கள் இருக்குது தானே, இதெல்லாம் அதுக்கான மெயின் காரணம். இந்த வீட்டுல நிறைய இடங்கள்ல இந்த மர செதுக்கல்களை பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த வீட்டின் முன் நுழைவாயில பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இது ஒரு பன்னெண்டு அடி வருமானம், நினைக்கிறேன். பன்னெண்டு விட கூட வருமானம்.
ம் இதெல்லாம் அப்படியே இருக்கு.
ஒரு மிகவும் பிரம்மாண்டமான ஒரு ஒரு ரிச்சான ஃபீல் ஒன்று கிடைக்குது இந்த இந்த வீட்டை பார்க்க. எப்படி சொல்றது, ஒரு தமிழ் பாரம்பரிய பழைய வீடு இப்படிதான் இருக்குமோன்ற ஒரு டவுட் எனக்கு வருது.
ஆனால் நான் இன்னொன்று சொல்லவா ஐயா, இவ்வளோ ஒரு வரலாற்று ஒரு பொக்கிஷத்தை பேணப்பட வேண்டும், எவ்வளவு பாதுகாப்பாக பேணப்பட வேண்டிய ஒன்று.
ம்.
இதில் வந்து எழுதியிருக்கிற வாசகங்கள் சரி, இது வந்து எப்படி ஒரு உண்மையிலேயே ஒரு அனாதை இல்லம்.
இல்ல இல்ல ஒரு அரண்மனை லெவல்ல இருந்த ஒரு கட்டிடத்தை ஒரு பப்ளிக் பாத்ரூம் லெவலுக்கு பேர் எழுதுறது, தப்பான வார்த்தைகள் எழுதுறது,
இதை வந்து உண்மையிலேயே நாங்கள் வந்து எங்களோட வீடியோ பார்த்தா நடவடிக்கை எடுக்க மாட்டோம். உண்மையிலேயே அந்த தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் சரி, அந்த அது சம்மந்தமான டிபார்ட்மெண்ட் சரி, இப்படி ஒரு வரலாற்று பொக்கிஷத்தை கண்டிப்பாக பாதுகாக்கணும் ஐயா. இப்போ இலங்கையின் மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு என்னன்னு சொல்ற ஒரு
இதை விட சின்ன இதை விட சின்ன கட்டடங்கள், இதை விட சின்ன வரலாறு இருக்கிற கட்டடங்கள் முக்கியத்துவம் இங்கே கொடுக்கப்படையல.
சின்ன ஒரு வரலாற்று சிதைவுகளை கொடுக்குற ஒரு முக்கியத்துவம் எங்கன்ற ஒரு பிரம்மாண்ட இதுக்கு இல்லை என்றதுதான் கவலை.
ஆனா அது அதை நாங்க இன்னும் ஒரு ஆள்ல பழி சொல்லி பிரயோசனம் இல்லை, அதுக்கு நாங்களும் தான் பொறுப்பு. ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழ் மக்களை எங்களோட தமிழ் பாரம்பரியத்தை சேர்ந்த ஒரு விஷயத்தை பாதுகாக்க முடியல என்ற வெட்கம் எங்களுக்கு இருக்கும்.
சரி,
பொருத்தமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த முதல் வந்து இந்த இதில் இருக்கிற முதலாவது ஒரு அறை மாதிரி ஒரு செட்டப். இது வந்து இது இந்த அமைப்பை பார்க்கவே விளங்குது. இது ஒரு ஒரு மேன்மாடியை கொண்ட ஒரு அறையாக இருந்திருக்கும். ஆனால் இதில் வந்து அந்த மேலே இருந்ததுக்கான அடையாளங்கள் வந்து இப்போ குறைவு.
ம்
இது பார்த்தீங்கன்னா இந்த படியை காட்டுங்க.
நான் நினைக்கிறேன் லெஃப்டால ஏறி மேல ஒரு மாத்தா தெரியுது.
இப்படி நாங்கள் கற்பனையாக சொல்லுவோம் ஐயா.
எப்படி
இப்போ இந்த வீட்டை வந்து நாங்கள் அந்த காலத்தில் இப்படி கற்பனையாக இருந்தேன்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோலாகும்.
பெரிய ஹோலா இருந்திருக்கு,
அந்த முன்னுக்கு வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா முன்னுக்கு இருக்கிற அறையை வந்து
ஒரு ஒர்க்கிங் ஸ்பேஸாக இருந்தது, வேலை செய்கிற இடமா இருந்தது.
ஓ ஒர்க் வேலை செய்கிற இடமா இருந்திருக்கு. இது வந்து ஒரு பெண்களுக்குரிய ஸ்பேஸாக இருந்திருக்கு இந்த அறை. அது பெண்கள் வந்து
இந்த அறைக்குள்ள ஒரு வடிவான ஜன்னல் ஒன்று இருக்கு.
இது நான் எப்படி பார்க்குறேன்டா, இது நீங்கள் ஜன்னலாக பார்க்குறீங்க.
போட்டோஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் ஃபேமஸான இடம்.
நான் இந்த இடத்துல எப்படி பார்க்குறேன்னா இந்த மாதிரி ஒரு வளைவான கண்ணாடி இருந்திருக்கும். பெண்கள் வந்து பெண்களுக்குரிய கண்ணாடி அமைப்பு ஒன்று இருந்திருக்குமென்று நான் இந்த கற்பனையில் அதை வந்து பார்க்குறேன். நீங்கள் என்ன சொல்றீங்க?
எனக்கு பெருசா அது கண்ணாடியா இருந்திருக்குமான்னு நம்பிக்கை இல்லை, ஜன்னலா தான் இருந்திருக்கும்.
இருந்திருக்கலாம், ஜன்னலாகவும் இருந்திருக்கலாம், ஜன்னலாகவும் இருந்திருக்கலாம். ம் ம்
பிற்கால பகுதி இருக்குதான், ஒல்லாந்தர், பிரித்தானியர், போர்த்துகேயர் எல்லாம் போனா பிறகு இந்த கட்டடம் வந்து ஒரு தனிப்பட்ட குடும்பம் தங்களோட அவைண்ட அவைக்கு சொந்தமான கட்டடம்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அவையின் தான் ஓனர்ஸ் நினைக்கிறேன். அவ தங்கள் வாழ்றதுக்காக வா வாழ்ந்திருக்கிறாங்க. உள்நாட்டு போர் நடந்தது தானே, அதுக்கு முதல் இந்த தனிப்பட்ட கட்டடங்களை மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்ப அவ வாழ்ந்த காலத்துல அவைக்கு ஏத்த மாதிரியான சில சேஞ்சஸை செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொங்கிரீட் சீமந்தை வச்சு பூசி இருக்கணும். நான் நினைக்கிறேன் வெடிப்புகள் வர்றதாலே சம்திங் கொங்கிரீட் வச்சு பூசி இருக்கணும்.
ம் இந்த அறை வந்து அப்படி முழுக்க முழுக்க வந்து பிற்கால பகுதிகளில் செய்யப்பட்ட ஒரு அறைன்றது அப்படியே விளங்குது. ஆனால் இது இந்த அங்கால் பக்கம் சில சிதைவுகள் வந்து பழைய காலத்துக்குரிய சிதைவுகளை வந்து நீங்கள் அங்கால் பக்கம் பார்க்கலாம்.
இது என்ன இந்த பழைய கட்டடம் பண்ணதால இந்த புது கட்டடம் பண்ணாத அங்க சில விஷயங்கள் கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
பழைய கட்டடம் பண்ணதால எங்களால் அவ்வளோக்கு இதை கெஸ் பண்ண முடியல. ஆனா இதை பற்றி என்ன நிறைய தேடி அறிஞ்சு கொள்வோம் என்ற ஒரு ஆவல் இருக்கு. இந்த இடத்துக்கு வந்தா உங்களுக்கு அந்த ஆவல் கட்டாயம் வரும்.
ம் நாங்கள் வீடியோன்ற வந்து இந்த இந்த வீட்டின் இந்த பக்கத்துக்கு வரோம். ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து ஒரு கிச்சன் மாதிரி ஒரு அமைப்பாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இங்க இங்க உள்ள
ஒரு மேடை மாதிரி போட்டு ஒரு கிச்சன் அமைப்பு.
ஆனா இந்த இடத்துல கிணறு
ம் கிணறும் ஒரு குளியல் இடமா இருந்திருக்கு. ஏன்னா ஒரு பழைய காலத்தின் ஒரு குழி.
சரியான பழைய கிணறா இருந்தது. ஆனா இப்போ வந்து கிணறு பாவனையில இருக்கு, பைப்பு மோட்டர் இருக்கு.
ம் ம் பைப் போட்டிருக்கணும்.
அதோட உனக்கு வீடியோல தெரியுது, அதுல ஒரு மூணு ஓட்டை இருக்கு.
தெரியுதா என்ன இடம் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக தெரியல ஐயா.
நான் எந்த கெஸ்டிங் எனக்கு சூறா தெரியல.
ம்
இந்த விளக்குகளை எல்லாம் பழைய காலத்துல கொளுத்தி போட்டு வெளியில வச்சு அணைஞ்சிருந்தோம். இப்படி சுவர்ல ஒரு துவாரமாய் போட்டு உள்ள வைப்பாங்க.
ஆ ஐயா
விளக்கு அணையக்கூடாது, சேம் டைம் வெளிச்சம் பண்ண அப்படிதான் ஒரு செக்ஷன் இருக்கு.
இது அந்த காலத்தின்
ஆனா என்னால இது என்ன இடமா இருக்கும்னு கெஸ் பண்ணவே முடியல. அதுல ஒரு குழி மாதிரி இருக்குது. இப்ப சாதாரண மக்கள் அதுக்கு குப்பையை போட்டு கொண்டு இருக்கணும்.
கண்டிப்பாக இப்போ ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா மந்திரிமனைன்னு சும்மா கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்றைய வந்து அது இந்த எல்லா பகுதியையும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களையும் ரசித்து பார்க்க ஒரு அந்த காலத்தின் ஒரு வைப் எங்களால் ஃபீல் பண்ண முடியுது. அதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக யாழ்ப்பாணம் வந்தீங்கன்னா இது நல்லூருக்கு பக்கத்தில் தான் இது அமைவிடம் இருக்குது. கண்டிப்பாக வந்து பாருங்கள். இது என்னதான் சிதவடைஞ்சிருந்தாலும் இது எங்கண்ட வரலாற்று பொக்கிஷம். நாங்கள் ஒரு பேணப்பட வேண்டியது, வரலாற்றை போற்றப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம்.
கொஞ்ச நேரத்துக்கு முதல் மந்திரின்ற மனைவி எவ்வளவு பெருசா இருக்கு, அரசன் அரண்மனை எவ்வளவு பெருசா இருக்குன்னு கேட்டீங்க. தானே இதுதான் எங்கட அரசு அரண்மனை. மிஞ்சினது இவ்வளவுதான்.
ஆனால் என்னென்னா எங்களுக்கு இந்த அரண்மனைன்ற ஒரு முகப்பு பார்த்தீங்கன்னா வாசலில் நாங்கள் காட்டினோம்.
காட்டுனாங்க.
அந்த முகப்பு மட்டும் இப்போ ஒரு வரலாற்று சின்னமாக இருக்குது. அதையாவது இல்லைங்க அந்த மரபு உரிமைகள் அந்த அதில் போட்டு பேணுறது வந்து ஓரளவுக்கு ஆறுதலாக இருக்குது. இதுதான் எங்களுடைய அந்த சங்கிலிய மன்னன் காலத்தில் பயன்படுத்தின இந்த வரலாற்று எச்சங்கள். இதையும் வந்து கண்டிப்பாக நீங்கள் மந்திரிமனையை பார்த்தீங்கன்னா இதையும் வந்து பார்த்து எங்கள்ட கட்டாயம் பாருங்க.
முடிஞ்சா பாருங்க, இல்ல கட்டாயமா பாருங்க. வேண்டாம், இதுதான் எங்கட வரலாறு.
இதாங்கட வரலாறு. இது வந்து ரெண்டாம் சங்கிலிய மன்னனுக்கு பிறகு இதில் வந்து இருக்கிற இந்த கோட்டை சிதைவுகள் மரபு சின்னங்கள்ல இதுவும் உண்டு. அதில் மேலே பார்த்தீங்கன்னா இங்கே அப்படி ஒரு படி மாதிரி போய் ஒரு ஒரு அரண்மனைன்ற ஒரு சிதைவு அப்படி எங்களுக்கு தெளிவாக தெரியுது.
ஆனா இதுல அந்த சில கம்பிகள் இரும்புகள் யூஸ் பண்ணியிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இது பிற்காலத்துல கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருப்பாங்க போல இருக்கு.
ம் ஏனெண்டா இது இப்போ முடிஃபை இப்போ என்னன்னு சொல்கிறது, இது வந்து கடைசி மன்னன் வாழ்ந்ததே ரீசெண்டான காலங்களில் தான்.
ம்
ரிஸ்க் எடுப்போம் பய லைட்டை போடு, லைட்டை போடுவோம்.
ப்ரோ என்னட்ட பாபா கடி வாங்கல அது.
ஆமாம், ஒவ்வொரு மனமண்டா
ஐயோ ஸ்மெல்லாம் தாங்கலாம் கிடக்கு.
மூக்கு துளைக்குது. இந்த பாம்பு இல்லாமல் விட்டுட்டா.
இதெல்லாம் எல்லாம் ஒரே குப்பையா சேறு சகதியா இருக்குது.
ஆ ஒவ்வொரு மனம் ஒவ்வொரு
லைட் பிடிக்கிறீங்களா
ம்
ப்ரோ? உங்களுக்கு வவ்வால் கடிச்சா நான் என்ன செய்யறது?
அதனால ஒன்றுமே இல்லைங்க, ஃபுல்லா மூடின கட்டுறோம்.
ஓகே, அப்போ ரிஸ்க் எடுத்தும் ஒரு யூஸும் இல்லையா?
ரிஸ்க் எடுத்த உள்ள ஃபுல்லா மூடின, உள்ளுக்கு மூடித்தாங்க. அநேகமா ஃபுல்லா மூடி கட்டின
இது இது என்ன தேவைக்கான கட்டடமா இருக்குமன்றது என்னால் கெஸ் பண்ண முடியல.
இந்த மேலமைப்பு கோட்டை தான்.
ஆனால் மொத்தமாக அவ சொல்லியிருக்கிறது இது கோட்டை சிதைவுகள் மாதிரி தான் சொல்லி இருக்கணும். இப்போ இங்காலி பக்கம் இன்னும் ஒரு பாதை ஒன்று போய்க்கொண்டு இருக்குது.
இந்த பாதைக்குள்ள சத்தியமா போற ஒரு ரிஸ்கா இருக்கு.
சரி, இந்த பாதைக்குள்ள ஃபோன் பண்ணீங்கன்னா காசையாக இருக்கு.
சொல்லுவோம்.
முதலாவது நான் முன்னுக்கு போகிறேன், அப்போ தான் உங்களோட ரியாக்ஷன் எல்லாம் வீடியோவில் வரும்.
சரி பாய்யா, நீங்களும் வாங்க.
ஓகே
ரிஸ்க்
தம்பி, இந்த கேமரா தம்பி
அம்மா
இவர் தான் நாளா? ஓகே, இது கொஞ்சம் வேறு லெவலில் இருக்குது.
வேற லெவலில் இருக்கு ஐயா, பயக்குட்டியா இருக்கு ஐயா.
நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது கொஞ்சம் அழிவுமயம் இருக்குது.
ஜோரா
சேம் டைம்
ஆனா நல்ல கட்டுறமே. எனக்கு ஒரே ஒரு பையன் தான். இப்ப நாங்க நடந்து போ
நாங்கள் போய்கொண்டிருக்க விழாது.
உடைஞ்சு விழுந்துடாது இல்லையா ஐயா?
சரி, கொஞ்சம் பெருமையா வழியில சொல்லுவேன் தானே. வரலாற்று சிறப்புகளை மக்களுக்கு எடுத்து காட்ட சென்ற
என்னென்ன பெருமையா சொல்லுங்க. ஏற்கனவே யூடியூபர்ஸா பேசுறாங்க, இதுல இவங்களுக்கு இதுதான் இதுதான் சரி இதுதான் வேணும்னு தான் சொல்லிடணும், பரவாயில்லையா?
பரவாயில்ல.
ஆனா இந்த கல் அமைப்புகளை பார்த்தா இந்த கடைசி காலங்கள்ல கட்டின மாதிரியே கிடக்கு.
இல்ல இல்ல, இதெல்லாம் சுண்ணாம்புகள் தான்.
இல்ல இந்த மற்ற மற்ற கல்
மற்ற அது இப்ப இப்ப விழும்போற அஞ்சு நிமிஷத்துல விழுகிற ஸ்டேஜ்ல எல்லாம் இருக்குது.
இங்க இவர் கமராமேன் வந்து எங்களுக்கு அந்த கல்லையும் எடுத்து காட்டுறார், விழுந்தா அப்படி அடிபடும் உண்டு.
இதுக்குள்ள வர உண்மையிலே ஒரு பழைய ஓட்டைக்குள்ள வர ஃபீல் வருது. இது என்ன ப்ரோ பல்பா?
என்ன நடந்தாலும் பக்கத்துல இருக்கிற இதுகள்ல கை வைக்காதுங்க. எப்ப ஃபோன் பண்ணாலும் விழுகிற நிலைமையில தான் இருக்கு. வெற்றிகரமா இந்த கோட்டையை வந்து கடந்து வந்து
மொத்தத்துல இது சும்மா ஒரு ஒரு நல்ல வடிவான இடம்தான். பக்கத்துல நல்லூருக்கும் மந்திரி மனைக்கும் நடுவில் சங்கிலியன் தோப்பு. சங்கிலியன் தோப்பு தானே?
ஓ தண்ணீர் தோப்பு வரலாற்று சிலை.
யா, இந்த சங்கிலியன் சிலையை தாண்டி வந்தீங்கன்னா உள்ள இருக்கிறது தான் இந்த சங்கிலியன் தோப்பு. ஓகே,
கோட்டை இந்த மேற்பகுதி ஐயா,
ஏறக்கூடிய மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது.
இதுல போயிடாது.
இல்லை, நான் இவ்வளோ நாளும் இதை ரோட்டால போயிருக்க நிறைய தரம் பார்த்துக்கிறேன். இப்படி ஒரு விஷயத்தை நான் அவதானிச்சதே இல்லை.
நல்லா இருக்குது. ஆனா லைட்டா பயமாவும் இருக்கு. ஏன்டா
நான் நினைக்கிறேன் இது அந்த உயரத்துல இருந்து அவதானிக்கிற ஒரு இடமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியே?
மோஸ்ட்லி அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆனா நல்லா இருக்கு இந்த உயரத்துல இருந்து இவ்வளோத்தையும் காட்டுறது.
யா, இது ஃபுல்லாகவே சங்கிலியன் தோப்புக்குரிய இடம் தான். அதில் சங்கிலியன்
இது பிற்காலத்துல கட்டின ஒரு இடம் மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த மேல் பகுதி
சங்கிலியன் சிலை அதில் பார்க்கலாம். இந்த மேற்பகுதி சீமெந்தெல்லாம் யூஸ் பண்ணி இது விற்காதான் கட்டியிருக்கிறாங்க.
யா, இது வந்து நாங்கள் சங்கிலியன் பூங்காவில் நிற்கிறோம். தாமரை தடாகம் ப்ரோ.
இதை நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு சின்ன ஒரு கட்டடம் தான் அதைத்தான் நானும் வந்து ஆச்சரியமாக பார்த்தேன்.
ஐயோ, இது இது என்ன இவ்வளோ ஆழமாக இருக்குது? இதில் நான் ரங்கினாலே ஃபுல்லாக தாண்டுருமேன்னு நினைக்கிறேன்.
ஆழமான ஒரு நீர் தடாகமாக இருந்திருக்கு.
மழை பெஞ்சா தண்ணி நிற்காது இதுக்கு.
கண்டிப்பாக நிற்கும்.
இல்லை இல்லை இல்லை, தண்ணி வெளியில் போகிறதுக்கு ஓட்டை இருக்குது அதில். ம் இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா நல்லூர் வீடியோ போட சொல்லியிருப்போம். இப்போ நல்லூர் இருக்கிற இடம் உண்மையான நல்லூர்ன்ற இடமே இல்லை என்று.
ம்
இப்போ அந்த நல்லூர் எங்கே, அதாவது நல்லூர்ன்ற கட்டிடத்தை அழிச்சிட்டு பின்னுக்கு வந்த அந்நியர்கள் அந்த கட்டிடத்தை எங்கே கட்டினவை என்ற இடத்துல நாங்கள் இப்போ நிற்கிறோம். இது வந்து நல்லூரில் இருக்க சென்ட் ஜேம்ஸ் சர்ச்.
போர்த்துகேயர் வந்து இதுதான் முதல் நல்லூர் இருந்த இடம். இதில் இருந்த நல்லூரை இடித்து தான் போர்த்துகேயர் வந்து அந்த கல்லுகளை கொண்டு இந்த சேர்ச்சை கட்டினன்றது வரலாறு. இதுக்குள்ள வந்து பழைய மூலஸ்தானமும் இருக்குன்னு சொல்லினோம். ஆனால் இப்போ சேர்ச் பூட்டி இருக்கிறதால அதை எங்களால் போய் எடுத்து காட்ட முடியாத ஒரு நிலையில் இருக்கிறோம். ஆனால் இது வந்து அந்த அங்கே இங்கே வேலை செய்கிற ஒரு பாதிரியாரே ஒரு காணொலியில் வந்து சொல்லியிருக்கிறார். இது வந்து
நீங்கள் ஆட்டாமல் சொன்னீங்கன்னா அவைக்கு கொஞ்சம் விளங்கக்கூடிய மாதிரி.
இல்லையா முடிஞ்சளவுக்கு செய்கிறோம்.
ஆ, பாதிரியார் என்ன சொல்லியிருக்கிற?
ம் அதைத்தான் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து பழைய நல்லூர் இருந்த இடம்தான் இது.
ம்
அந்த மூலஸ்தானத்தை இப்பவும் வந்து அவ பேணி பாதுகாக்கணும் என்று சொல்லியிருக்கிறேன்.
யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு நாங்கள் இவ்வளோ நாளாக பார்த்துருக்குறோம். முழுசாக யாழ்ப்பாண ராசதானி இந்த அமைப்பை நல்லூர் தலைநகர் எப்படி இருந்ததுன்றதை பார்க்கல.
ம்
இன்றைக்கு வந்து பார்த்தது உண்மையிலே எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. அதே நேரம் உங்களுக்கும் டைம் இருந்தால் கட்டாயம் இதெல்லாம் வந்து பாருங்க.
எங்கள்ட யாழ்ப்பாணத்தின் தலைநகரம் நல்லூர். அந்த நல்லூரில் என்னென்ன வரலாற்று பொக்கிஷங்கள் இருக்குன்றதை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்து அதை நேரம் வரலாற்றையும் அறிஞ்சு கொள்ளணும்னு ஆசைப்படுறேன்.
இவ்வளோ நேரமாக நாங்கள் பார்த்த விஷயங்கள்ல யாழ்ப்பாணத்தின் கட்டடக்கலைகள், யாழ்ப்பாணம் மக் மன்னர்களோட வீரம், அவர்களோட திறமை, அப்படி யாழ்ப்பாணத்தில் சில நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துருப்போம். யாழ்ப்பாணத்தில் இன்னும் ஒரு பக்கம் இருக்குது. இந்த பக்கம் யாழ்ப்பாணத்துக்காக, யாழ்ப்பாண மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக தந்த உயிரை துச்சமாக மதித்து உண்ணாவிரத போராட்டம் இருந்து எங்களுக்காகவே உயிரை விட்ட ஒரு தலைவர், அவர் ஒரு மாபெரும் மனிதர் திலீபன் அண்ணா. அந்த நினைவு இடத்துல தான் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்த பற்றி அண்ணா சொல்லுவார்.
உண்மையிலேயே இந்த நல்லூருக்கு வர்ற தமிழ் சொந்தங்கள் வந்து கட்டாயம் இந்த நினைவு இடத்துல வந்து ஒரு மௌன அஞ்சலி கட்டாயம் செலுத்த வேண்டிய கடமை எல்லா தமிழர்களுக்கும் இருக்குது. பன்னெண்டு நாள் உண்ணாவிரதம் இருந்து எங்களுடைய தமிழீழ விடுதலை போராட்டத்தில் ஒரு அகிம்சை வழியில் போராடிய ஒரு இளைஞன் இன்றைக்கு அவர் எப்படியோ எப்படியோ தன் வாழ்க்கையை அமைச்சிருக்கலாம். ஆனால் இல்லை, தாம் பிறந்தது தன் இனத்துக்காக அந்த உயிரை வந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபடுத்தி எங்களுக்காக கொடுத்திருந்தார். அவருக்கு நாங்கள் எப்போவுமே வந்து நாங்கள் வீர வணக்கம் செலுத்தணும். அதால் நல்லூருக்கு வர்ற சொந்தங்கள் வந்து கண்டிப்பாக இந்த இடத்தை நீங்கள் வந்து நினைவு கூர்ந்துட்டு போகணும். அதே மாதிரி இந்த இந்த இருக்கிற நினைவு தூவின்ற வரலாறும் சாதாரணமானதில்லை. இது வந்து நிறைய காலகட்டத்தில் இலங்கை அரச படையினரால் வந்து இடிக்கப்பட்டு இடிக்கப்பட்டு மீள தமிழர்கள் அமைச்சு இப்போ இறுதியாக அமைக்கப்பட்டிருக்கிறது தான் இந்த நினைவு இடம். இதில் வந்து கண்டிப்பாக எல்லா தமிழ் சொந்தங்களும் வர வேணுமன்றதான் எங்களுடைய ஆசை.
அதோட இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு திலீபனண்டார் தமிழர்கள் பட்ட கஷ்டங்கள் என்ன, இதுகளை பற்றி ஒன்றுமே தெரிகிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் சொல்லுவோம், நீங்களும் சொல்லுங்க. அடுத்த வார சந்ததிக்கு எங்களோட வரலாறை சொல்லி கொண்டே இருப்போம். அப்போதான் நாங்கள் யாருன்றது எங்களுக்கு நினைவு இருந்து கொண்டே இருக்குமென்னு நான் நினைக்கிறேன்.